கம கமன்னு வாசனையோட உங்கள் வீடே மணக்கிற அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வெஜ் புலாவ் பண்ணலாமா? Taste சும்மா தாறு மாறா இருக்குங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு காஞ்சதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் ஸ்லைஸாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு வதங்கினோன்னே கை நிறைய கொத்தமல்லி இலை, புதினா இலை போட்டுட்டு உங்கள்கிட்ட என்னென்ன வெஜ்ஜஸ்லாம் இருக்கோ அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ், இதுக்கு ஒரு கப் அளவு ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் தேங்காய் பால், அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி இறக்குனீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கம கமன்னு வாசனையோட வெஜ் புலாவ் ரெடி ஆயிருக்கும். இது வெறுமனே சாப்பிட்றக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சைட் டிஷ் வேணும்னா கோபி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.